Hi friends, வணக்கம். இன்றைய சூழலில் வெயிலானது அதிகமாயிட்டே இருக்குது. கோடை வெயிலை தாங்க முடியாமல் நம்ம வீட்டு ரோஜா செடிகள் வாடுறதுக்கும் ஆரம்பிக்குது. ஆனாலுமே புதிய புதிய துளிர்கள் வருது பாருங்க. நாம் கொடுக்குற பராமரிப்பில் காய்ந்த இலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் புதிய துளிர்கள் எவ்வளோ அழகாக பசுமையாக வந்திருக்கு பாருங்கள். இதற்கான ஃபெர்டிலைசர்ஸ் நான் ஏற்கனவே கொடுத்துருக்குறேன். அடிக்கடி என்னோடய ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணிங்கன்னா ரீசண்டாக இந்த கோடை காலத்தில் கொடுத்த liquid fertilizer என்னன்னு நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த வகையில் கொடுத்த உரத்தின் பலனாக அழகான துளிர்கள் வந்திருக்குங்க. இது போலவே நமக்கு துளிர்கள் வந்து இந்த கோடை காலத்தை கடந்து வந்துட்டோன்னா அடுத்தடுத்து நமக்கு எந்த பயமும் இல்லை. இந்த ரோஜா செடிகள் நல்ல செழிப்பாகிடும்ன்றத நாம் நம்பலாம். இன்றைய ஃபெர்டிலைசராக ஒரு liquid fertilizer நம்ம கொடுக்க போகிறோம். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக இப்படி மொட்டுக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எடுத்துருங்க. இந்த கோடை காலத்தில் நமக்கு மொட்டுகள் சரியாக பூக்காது, முழுமையாக விரியாது. அதனால் நாம் மொட்டுக்களை எடுத்துடலாம். நானும் அப்படித்தாங்க, எங்கள் வீட்டில் இருந்த மொட்டுக்களை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்படி மொட்டுக்களை கட் பண்ணி எடுக்கிறதுனால செடிகளில் க்ரோத் அதிகமாகுங்க. மொட்டுக்கள் பூக்கிற வரைக்கும் வேறு எந்த துளிர்களும் வராது. நாம் இந்த சூழலில் நீர் உரங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது மொட்டுக்களை பூக்க விடாமல் கட் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு சைட் பிரான்ச்சஸ் வர ஆரம்பிக்கும். செடி இன்னும் ஹெல்த்தியாகும். இந்த வெயில் காலத்தை தாங்கி வளரக்கூடிய தன்மை கிடைக்கும். நாம் கொடுக்குற நீர் உரங்கள், நாம் கொடுக்குற ஸ்ப்ரேயில் கொடுக்கக்கூடிய உரங்கள், இவற்றை ஏற்கக்கூடிய இலைகள் நமக்கு செடியில் நிறையா இருக்கும். அதனாலேயே இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியாக மொட்டுக்களை நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். நீங்களும் உங்கள் விருப்பத்திற்கு பூக்க விடணும்னு நினச்சிங்கன்னா பூக்க விடுங்க. ஆனால் செடி வளரணுன்னா மொட்டுக்களை கட் பண்ணி தாங்க ஆகணும். அப்படி கட் பண்ண பிறகு நாம் தினமும் வாட்டரில் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. தினம் தினம் செய்ய வேண்டிய வேலை, இரண்டு வேலையுமே நாம் செய்ய வேண்டிய வேலை, இந்த தண்ணீரை செடி முழுவதும் நனையும்படி ஸ்ப்ரே பண்ணி விடுறதுங்க. அப்படி ஸ்ப்ரே பண்ணும் பொழுதுதான் இந்த வெயிலை தாங்கி வளரக்கூடிய தன்மை நம்ம ரோஜா செடிகளுக்கு கிடைக்கும். எல்லா செடிகள்லையுமே துளிர் இருக்குது பாருங்கள். இப்படி மென்மையான துளிர்கள் வாடி போகாமல் இருக்க நாம் தினமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடணும். அப்பொழுதுதான் நமக்கு வரக்கூடிய புதிய துளிர்கள் காய்ந்து போகாமல் நாம் பார்த்துக்கலாம். எவ்வளோ அழகான துளிர்கள் வருது பாருங்கள். நீர் உரங்களாக ஏதாவது ஒரு உரத்தை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை கூட நீங்கள் கொடுக்கலாம். பத்து நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் திட உரங்களாக கொடுக்கலாம். இன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய liquid fertilizer என்னன்னு பார்க்கலாம். இந்த பக்கெட் இருபது லிட்டர் பக்கெட்டுங்க. இது ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிக்கலாம். இதில் சீவீட் ஃபெர்டிலைசர் என்று சொல்லக்கூடிய இயற்கை உரத்தை லிக்விடாக நம்ம கலக்க போகிறோம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு எம்எல் வீதம் இருபது லிட்டர் தண்ணிக்கு நம்ம கலந்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பயோவீட்டா. பயோவீட்டா என்பது சீவீட் ஃபெர்டிலைசர். இது ஆன்லைனில் கிடைக்கிது. இந்த கம்பெனி இல்லாமல் வேறு எந்த கம்பெனி கிடைச்சாலும் நீங்கள் சீவீட் லிக்விட்னு கேட்டாலே நமக்கு கிடைக்கும். அதை நாம் தண்ணியில் கலந்து எல்லா செடிகளுக்குமே இயற்கை உரமாக இந்த நீர் உரத்தை இன்றைக்கு நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு செடிக்கும் ஒரு அரை லிட்டர் கொடுத்தா போதுங்க. பெரும்பாலும் எல்லா செடிகளுமே கொஞ்சம் வளர்ந்த செடிகளாக இருக்கிறதுனால அரை லிட்டர் கொடுத்துட்டு நாம் இதே நீரை ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். liquid fertilizer நீங்கள் எது கொடுத்தாலும் அந்த தண்ணீரை கொஞ்சம் அதிகமாக நீர் கலந்து செடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துருங்க. இந்த வெயிலில் செடியானது வாடி போகாமல் இந்த லிக்விடால் காப்பாற்றப்படும். சீவிட் லிக்விட் நல்ல ஒரு செடியின் வளர்ச்சியை பாதுகாத்து கருகாமல் பார்த்துக்கும். இந்த சீவிட் நமக்கு கிரானுவல்ஸாகவும் கிடைக்கிது. நான் ஏற்கனவே அதற்கான வீடியோவும் போட்டிருக்கேன், என்னோடய சேனலில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். இந்த உரத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இந்த கோடை வெயிலை சமாளித்து வருவோம். வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம்.